Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 16/9/2025 கோல்டு ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி என்னடா டாபிக்ல புதிய உச்சம் போட்டிருக்கு அப்படின்னீங்கன்னா, நாளைக்கும் ஆல் டைம் ஹை வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்துட்டு 10,240. இன்னைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,210. நாளைக்கு வந்துட்டு 10,240 தாண்டறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸ் 143 லவ் அப்படிங்கிற மாதிரி 143, அது வந்துட்டு I love யூங்கிற மாதிரி தானே 143 அப்படிங்கிற மாதிரி. அது வந்துட்டு நாளைக்கு கட்டாயி 144 போகிறதுக்கு சான்சஸ் வந்து நாளைக்கு நல்லாவே இருக்குது. நம்ம இதில் என்னென்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 10 பைசா ஜாஸ்தியாக இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னா $3,685 வரைக்கும் போயிட்டு $80 கட் பண்ணியிருக்கு. இப்போ $85 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சு கொஞ்சம் இறங்குனா ஒரு 65 70 வரைக்கும் திரும்பி வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த $85 கட் பண்ணுச்சுன்னா திரும்பி வந்துட்டு அது வந்து $700 வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் வந்துட்டு ஹையாகவே வந்து மார்ஜின் வந்து வச்சுக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 100 ரூபா 110 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 10,260 டு 10,310 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நாளைக்கு வந்துட்டு ரேட் ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு 143 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கலாம். இல்லைன்னா 144 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ரேட் கட் வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மார்க்கெட்டோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து ஏறுது. அடுத்தது வந்துட்டு ரேட் கட்டு பற்றி என்னென்ன நியூஸஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. தொடர்ந்து ரேட் கட் வருமா அப்படிங்கிறதுக்கு மார்க்கெட் வந்து வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல வந்து ஏறிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால என்ன ஆகும்னா மார்க்கெட்ல இப்பைக்கு ரேட் கட் இருக்கு அப்படிங்கிறதுக்கு டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. அடுத்தது வந்துட்டு ரேட் கட் வரதை பத்தி அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா மார்க்கெட் வந்து இன்னும் பீக் ஆகி போறதுக்கான சான்சஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னதை வச்சு பார்த்தாங்கன்னா $3,750 போங்கிறாங்க. இப்போ வந்து 3,680 இருக்கா, அது வந்து இன்னும் ஒரு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு $70 வரைக்கும் ஏறும் அந்த ரேட் கட் நியூஸ் வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ரேட் கட் எப்போ sir? Madankumar sir, rate cut எப்போன்னு கேட்டிருக்கீங்க. ரேட் கட் வந்துட்டு புதன்கிழமை யூஎஸில், நமக்கு வியாழக்கிழமை காலையில் 3 மணிக்கு தெரியும், அதிகாலை 3 மணி. ஓகேங்களா? அது வந்து மார்க்கெட் வந்து அப்பயே ரியாக்ட் ஆகிருக்கும். நமக்கு பார்க்கும்போதே வந்துட்டு அடுத்த நாளே தெரிஞ்சிடும். நமக்கு 18ஆம் தேதி, அங்கே வந்து 17ஆம் தேதி. ஓகேங்களா? 17ஆம் தேதி யூஎஸில் வந்து தெரியும். சாகுல் அமீர் சார் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? விஷ்ணு ஸ்டாலின் ஹாய்ண்ணா ஹாய். அடுத்து ரேட் கட் நான் நல்லா ரேட் கட் ஆச்சுன்னா அப்பாக தாங்க செய்யும். சஞ்சய் மகேந்திரன் சார்.
சார் இபிஎஸ் இல்லை சார், இஎஸ்பி சார், மாற்றி போட்டீங்க, இஎஸ்பி. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு என்னென்னா, இப்போ வந்து ரஷ்யா வந்துட்டு நேட்டோ நாடுகள் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் வந்துட்டு நேட்டோ நாடுகள் திரும்பி பதிலடிக்க ஆரம்பிச்சதுன்னா எப்படி சொல்கிறது, ரஷ்யா பார்டர் நோக்கி நேட்டோ நாடுகள் வந்துட்டு அவங்க படையை வந்து நிறுத்தியிருக்காங்க. அந்த படையை வந்து ஏதாவது ரஷ்ய நாடு மீது தாக்குதல் நடத்தினா ரஷ்யா வந்து திரும்பி தாக்குதோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தான் முதல்ல போய் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்க தாக்குதல் நடத்தினாலும் சரி, நேட்டோ நாடுகள் மீது ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நேட்டோ நாடுகள்னா 40 நாடுகள் நினைக்கிறேன், அந்த 40 நாடு கூட்டமைப்பு போய் ரஷ்யாவை தாக்கும். அதை தாக்குனா திரும்பி வந்து ரஷ்யா தாக்கும். இப்படி தாக்குனுச்சுன்னா வார் கிரியேட் ஆச்சுன்னா திரும்பி, ஏன்னா உக்ரைன் வார் வந்து இப்போக்கி நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு பேச்சுவார்த்தையில் இப்போக்கே வந்து முடிவு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல, அதனால வந்துட்டு வார் வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா பேச்சுவார்த்தை இருக்கும்போதே வந்துட்டு புட்டின் போட்டுட்டு உக்ரைனை என்ன அடி அடிச்சாங்க, ரஷ்யா என்ன அடி அடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பேச்சுவார்த்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை இல்லைன்னா உக்ரைன் என்ன ஆகும்னு தெரியாது. அடுத்து வந்துட்டு இதே மாதிரி நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா, நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா அவங்க 40 நாடுகளும் சேர்ந்து போயிட்டு அந்த நாடு மீது தாக்குதல் நடத்தணும். இதுதான் அவங்களோட அக்ரிமெண்ட்டு. அந்த அக்ரிமெண்ட் படி வந்து என்ன ஆகும்னா, பிரான்ஸ் மீது நினைக்கிறேன் ஏதோ ஒரு நாடு மீது வந்துட்டு அவங்க ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ட்ரோனுக்கு வந்து பெருசாக நேட்டோ நாடுகள் எதுவும் பதில் சொல்ல அவங்களோட சோல்ஜர் பார்டர்ஸில் வந்து நிறுத்தியிருக்காங்க. ஆனால் நிறுத்தினதுக்கு திரும்பி அவங்க வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா ரஷ்யா வந்து திரும்பி அவங்கள அடிக்கும். அதனால வந்துட்டு என்ன ஆகும் தெரியாது. வார் வந்து கிரியேட் ஆச்சுன்னா தேர்டு வேர்ல்டு வாருக்கு அடித்தளமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அப்படி மாதிரி வரக்கூடாது, வராமல் இருக்கிறது தான் நல்லது. அது வந்து வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஓகேங்களா? தங்கம் விலை குறைய வாய்ப்பு உள்ளதா? நளினி தேவி மேடம், நீங்கள் கேட்குறீங்க தங்க விலை குறையுமான்னு. தங்க விலை குறையிறதுக்கு இப்போக்கி எந்த ஒரு நியூஸஸும் இல்லை. ஓகேங்களா? யூஎஸ்ல வந்துட்டு அவங்க வேலையில்லா திண்டாட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் ஜாஸ்தியாச்சுன்னா அவங்க வந்து ரேட் கட் வந்து கொடுப்பாங்க. ரேட் கட் கொடுத்தாங்கன்னா எப்படி சொல்கிறது, டாலரோட மதிப்பு வந்து குறையும், கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். இப்போ ரேட் கட் வந்ததுன்னா அதுதான் நடக்கும். அதனால தான் வந்துட்டு இப்போ கோல்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா டாலரோட மதிப்பு குறையும். டாலருக்கும் கோல்டுக்கும் இருக்குது இது என்னன்னா ஆப்போசிட் ஆப்போசிட். இப்போ டாலரோட ப்ரைஸ், டாலரோட மதிப்பு ஏறுனுச்சுன்னா கோல்டோட மதிப்பு இறங்கும். ஓகேங்களா? இப்போ டாலரோட மதிப்பு இறங்குனுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். அப்படியே ஆப்போசிட்ல நடக்கும். அதனால வந்துட்டு இப்போக்கி கோல்டு வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. அது வந்து Thiruvengadam sir, gold rate cut கன்ஃபார்மான்னு கேட்குறீங்க. ஒரு 25 பைசா கன்ஃபார்ம் சார். அடுத்து 25 பைசா கொடுத்தாங்கன்னா மார்க்கெட் இன்னும் சூடாகி இன்னும் பீக்கில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டு ப்ரைஸில். அடுத்தது வந்துட்டு அடுத்தடுத்த ரேட் கட்டில் வந்துட்டு நாங்கள் ரேட்டை வந்து கட் பண்ணுவோம்னு சொன்னாங்கன்னா திரும்பி வந்து கோல்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது சார் திருவேங்கடம் சார். அடுத்தது செல்ல பேபி இஎஸ்பி வணக்கம். வணக்கம் சார். அடுத்தது விஷ்ணு ஸ்டாலின், கோல்டு ரேட் 10,000க்கு கீழே அது வந்து கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. 10,000க்கு 10,000 கட் பண்ணிச்சுன்னா 9,500 வரைக்கும் போகலாம். ஆனால் அந்த 10,000 போகுமா அப்படின்னு தெரியல. இல்லை 11,000 போய் நேராக நின்றுடுச்சு அப்படின்னா 10,000 வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இப்போக்கி இருக்கிற ரேஞ்சில் வந்து 200 ரூபா 300 ரூபா அப்படிங்கிறது வந்துட்டு என்றைக்கு வேணாலும் மார்க்கெட்டில் மாறலாம். இப்போ வந்து அந்த அன்னைக்கு வர வேண்டிய ரேட் கட் அன்னைக்கு வரலன்னா அந்த 300 ரூபா கூட அடித்து 9,800 9,700 கூட போகும். அது வந்து நம்ம கையில் கிடையாது. ஏன்னா ரேட் கட் வந்து 90% கன்ஃபார்முங்கிறாங்க. ஆனால் வந்துட்டு 10% இல்லை, அது வந்து இல்லாமல் கூட இருக்கலாம். யார் அவங்க முடிவெடுக்கிறது தான். ஓகேங்களா? அருள்முருகன் சார் $3,678 கன்ஃபார்ம் தான் சார். ESP sir ஆப்ரேஷனா? Okay sir. சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரசன்னா, ஹாய். ஓகேங்களா? Is the rate cut confirm 2025? அதான் 25 பைசாவா 50 பைசாவான்னு தெரியல, அது அவங்க தான் சொல்ல முடியும். சிந்து 10,000 வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்து கன்ஃபார்ம்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இறங்குறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நாளைக்கு வந்து ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ESP பெயரில் மாயவரம் எம்பி 2 முறையா? சரி சார், நல்லது. நானும் எம்பி ஆயிடலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சும்மா விளையாட்டே சொன்னேங்க. நீங்கள் மணிகண்டன் 12,500 போகுமா? வாய்ப்பு இருக்குங்க. நான் $3,682. அதான் சார், $3,700 பிரேக் பண்ணுச்சுன்னா $3,720 வரைக்கும் போகும். அது பிரேக் ஆகுதான்னு பார்ப்போம். $700 வந்துட்டு போகிறதுக்கு இல்லைன்னா $3,698 வரைக்குமே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 50 பீஸாக கட் பண்ணாங்கன்னா 11,000 போகாது, 10,800 மேபி 10,800க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சார். 11,000 நியர் மோஸ்ட் வேணாலும் வரலாம், 10,900 கூட வரலாம் சார். திருவேங்கடம் சார், 50 பைசா அப்படின்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சார். ரேட் கட் வந்ததுக்கப்புறம் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குமான்னு கேட்குறீங்க. இப்போ ரேட் கட் வந்துருச்சு, அடுத்த 2 இதுலேயும் நான் வந்து ரேட் கட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த ப்ராஃபிட் புக்கிங் நடக்காது. ஏன்னா அடுத்த இதுலேயும் ரேட் கட் ஆகும்போது ப்ரைஸ் வந்து ஏற தான் செய்யும். இல்லை ஒரு சில சமயம் வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கலாம், நடக்கக்கூடாதுன்னு இது கிடையாது, கண்டிப்பாக நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது sir. Arun Prasad sir, Sindhu Sindhu expert எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க, $4000ங்கிறாங்க. அது வந்து இந்த இயர் $4000 எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இப்போ போகிற பக்கம் பார்த்தா $4200 வரைக்குமே போகிறதுக்கு ஆச்சு. $4000ங்கிறது டிசம்பர்லேயே வந்து ரீச் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து 4200 வரைக்கும் போகுங்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து $400, 400ன்னா 1000 ரூபா, 11,200, 11,300 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாய்ப்பு தான் இருக்குங்க. பார்க்கலாம் எப்படி அந்த ரேட் கட் வந்தால் தான் தெரியும். நளினி தேவி, சில்வர் வந்து வாங்கலாமான்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கிராமாக வாங்கினீங்கன்னா அதை வந்து பார்த்துட்டு வாங்குங்க. இல்லைனா அதுக்கு பதிலாக சில்வர் பீஸை வந்து வாங்கிக்கிங்க. சில்வர் ரேட் ஏறும்போது சில்வர் பீஸோட ரேட்டும் ஏறும். அதை விற்றுட்டு நீங்கள் வந்துட்டு என்றைக்கு வேணுமோ கேஷாக வந்து மாற்றிக்கிறதுக்கு நல்லது. மேக்ஸிமம் this year 10,700 sir. Vijayakumar sir, 10,500 தாண்டிடும் sir. Thirumurugan sir, hi hi hi. Thangarajan G மோகன், ஹாய் சார். தீபாவளிக்கு எவ்வளோ போகும்? தீபாவளிக்கா சார்? முதல்ல இந்த இது வரட்டும் சார். இந்த இது வந்ததுன்னா, இந்த இது வந்தாலே நியர் மோஸ்ட் 10,000 50 பைசா ரேட் கிட்ட வந்ததுன்னா 10,800 வரைக்குமே போயிடும் சார். தீபாவளிக்கு அது இதாகும். அப்ராடில் சில்வருக்கு வேல்யூ இருக்கா ப்ரோ? எங்கே இருந்தாலும் சில்வருக்கு ஒரே வேல்யூ தாங்க. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆச்சுன்னா நமக்கு சில்வர் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். இல்லைன்னா அப்ராடில் என்ன வேல்யூ அந்த வேல்யூ தான். கோயில்பட்டி, ஓகே சார். இனி இரவு வணக்கங்கள். சில்வருக்கு எங்கே இருந்தாலும் வேல்யூ சார், கோல்டு மாதிரி இல்லை. ஆனால் எப்படி சொல்கிறது, நீங்கள் கொண்டு போய் விற்க போனீங்கன்னா அதோட ரேட்டில் கம்மியாக தான் எடுத்துப்பாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் கோல்டே போய் விற்க போனீங்கன்னா கேஷாக வாங்கினீங்கன்னா அதுலேருந்து ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் எடுப்பாங்க. அதே மாதிரி சில்வரையும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் அதே கொடுத்துட்டு அதே வாங்கினீங்கன்னா அவங்க செய்கூலி சேதாரம் வரும்போது அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறதுக்காக அதே ரேட்டில் வாங்கிப்பாங்க. சில்வர் ஆர் கோல்டு எது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்? பிரவீன்குமார் சார், என்ன கேட்டால் நான் கோல்டு தான் சார் சொல்லுவேன். இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னு சொல்லணும்னா அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபாய்க்கு 1 கிராம் கோல்டு வாங்கியிருப்பீங்க. அதே 5000 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு 50 கிராம் நினைக்கிறேன், 50 கிராம் சில்வரோ, ஆமாம் 50 கிராம் சில்வர் வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயிலிருந்து 7500, 8000 ரூபா ஆயிருக்கும், 9000 ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுவே இன்றைக்கி வாங்கின அந்த 5000 ரூபாய்க்கு வாங்கின கோல்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10,200. பார்த்துங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. ஆமாம், இம்போர்ட் டேக்ஸ் இருக்குது, சில்வருக்கு இருக்குது, கோல்டுக்கு இருக்குங்க, ரெண்டுக்குமே இருக்குது சார். நாளைக்கு வந்துட்டு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. இந்த வீடியோ நான் பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்துட்டு ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா நாளைக்கு காலையில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த $3700 கிட்ட போயிட்டு அந்த $700 கட் பண்ணணும்னு ஒரு இறக்கம் இருக்கலாம். அந்த $80 திரும்பி உடச்சி கீழே இறங்குச்சுன்னா இறங்க இருக்கலாம். ஆனால் அந்த கட்டாயி மேலே போயிடுச்சுன்னா அது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
முகமது ரியாஸ் சார், டிசம்பர் மாதத்தில் வந்து 11 ரீச் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க சார். மார்க்கெட் இருக்க எக்ஸ்பெக்டேஷன் அப்படி தான். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் சார். டிசம்பருக்கு முன்னாடியே வந்தாலும் வரலாம் சார். சரி சார், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.